கோயில் ஆனால் சிம்பிளாக தானே இருக்குது. ஆமாம், கோவில் வந்து இதை சுற்றி அவ்வளோதான். இதை சுற்றி இது ஃபுல்லாகவே நம்ம அங் இது வந்து இந்த சைடு ஃபுல்லாகவே கிணறு இருக்கும் பாரு, கிணறு இது ஃபுல்லாக அந்த டைமில் ரொம்ப. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா குலசேகரப்பட்டினம். குலசேகரப்பட்டினம் வந்து ரொம்ப ஃபேமஸாக நடக்கும் தசரா ஃபெஸ்டிவல். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாம் ஒரு ஒரு கெட்டப் போட்டுட்டு அந்த கோவிலுக்கு போகணும், மாலை போட்டு. அதாவது அவங்க கெட்டப்பை மாற்றி மாலை மாற்றி இருக்கணும் அந்த கோவிலில், அவங்க மாதிரி தெரியக்கூடாது. அதுதான் அங்கே ஒரு ஸ்பெஷல். நம்ம மைசூரில் வந்து ஃபேமஸாக நடக்கும். அடுத்தபடியாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து இங்கே குலசேகரப்பட்டினத்தில் தான் நடக்கும் அது. இதுதான் அந்த கோவில், நம்ம இப்போ போக போகிற கோவில். வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஆண்டனியை பாருங்கள், கோவிலுக்கு போகும்போதும் மேக்கப்பில் தான் வருவான். ஒரே மேக்கப்பாக தான் இருக்குது. என்னமோ பொண்ணு பார்க்க போகிற மாதிரி அவனுக்கு நினப்பு போல். இதுதான் குலசேகரப்பட்டினம் கோயிலோட என்ட்ரன்ஸு.
கோயில் ஆனால் சிம்பிளாக தானே இருக்குது.
ஆமாம், கோவில் வந்து சின்னதாக இருக்கும். ஆனால்
தசராவோட
தசராவோட வேறு லெவலில் இருக்கும். தசராவோட வந்து எப்படின்னா பயங்கர கூட்டம்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே இங்கெல்லாம் வந்து கால் வைக்க முடியாது. எல்லாருமே நிறைய பேர். இந்த கோவில் என்ன ஸ்பெஷல்னால் எல்லாருமே ஒரு ஒரு வேஷம் போட்டு வருவாங்க. ஒரு ஒரு சாமி மாதிரி, அப்புறம் நிறைய வேஷம், சாமி மாதிரி, குரங்கு வேஷம், அப்புறம் போலீஸ் வேஷம், அப்படி இப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக முகத்தை கா மாற்றி கொண்டு வர்றது தான் இந்த கோயிலோட ஸ்பெஷல். அவங்க உருவம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வருவாங்க. இது வந்து எங்கள் ஊரில் தசரா பறைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு ஒரு பறை கட்டி சாமி எங்கள் வீ ஊர்லேருந்து வழிபட்டுட்டு அப்படியே அந்த குலசைக்கு மொத்தமாக போவாங்க. அந்த பத்து நாள் திருவிழா ஊரில் நடக்கும். பத்தாவது நாள் அங்கே ஊருக்கு போவாங்க. அதில் நான் மாலை போடும்போது முன்னாடிலாம் சாமி மேலே ரொம்ப பக்தியாக இருப்பேன். அதில் போலீஸ் கேரக்டரில் பின்னாடி நிற்கிறது நான் தான். இப்போ தான் அந்த ரெண்டு வருஷமாக மாலை போடுறதில்ல. இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, கடைசி வருஷம்.
ஆமாம், இந்த கோவில் இதை சுற்றி அவ்வளோதான். இதை சுற்றி வந்தோன்னா கோவில் முடிஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து கோயிலோட அந்த கடற்கரை மற்ற ம இதெல்லாம் பார்ப்போம். தீ சட்டி எடுத்து செல்லும் வழி தசரா டைமில் போகிறது. இதில் பேக் சைடில் இப்படி போய் அப்படியே திருப்பி கடற்கரைக்கு எங்கே வேணால் வருவாங்க. ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக கடல் தான்.
கடை வண்டி விடலாம் இதுல.
ஆ வண்டி அதில் விடலாம். நம்ம அங்கே அந்த சைடு போனோம்ல.
ஆ
இது ஃபுல்லாகவே இந்த சைடு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு மேலேயே ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும்ல ஆண்டனி?
ஆமா, எங்கன்னா இங்க நிற்கவே முடியாது. இந்த இடத்துல ஃபுல்லா க்ளீன் பண்ணிடுவாங்க.
ஆமாம், இந்த இடம்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க. இங்கெல்லாம் தங்குவாங்க, நிறைய பேர் ஸ்டே பண்ணுவாங்க ஃபுல்லாகவே. இப்போ பீச்சுக்கிட்ட வந்தாச்சு.
இது என்னன்னா மிஸ் ஆகணும், அவ்வளோதான்.
ஆமாம், கடல் கிட்டே போக வேண்டாம், எல்லாமே கடல்.
அண்ணா தெரியுது ஒரு மனப்பாடு.
ஏ போதும்.
அலே இல்லை தீவு.
அங்கே திருச்செந்தூரில் பார்த்தோம்ல, திருச்செந்தூரில் பார்த்த மாதிரியே தான் கடல் இங்கேயும் இருக்கும். குலசேகரப்பட்டினத்துலேயும் கடலை நம்ம வீடியோ இல்லை இதுலேயும் நிறைய வீடியோ பார்த்துட்டோம்.
இது ஆனா அலையே இருக்காது இதுல.
ஆமாம், இதில் தான் இந்த பீச்சில் தான் சூரசம்ஹாரம் நடக்கும்.
அலையே தசராவோட
ஆமாம், தசராவோட பயங்கரமாக இருக்கும் அது சூரசம்ஹாரம். இதில் ஃபுல்லாக கூட்டம்னா ஃபுல்லாக தங்கியிருப்பாங்க. இந்த ஏரியா கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் கொச்ச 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 கொச்சன்னு இருக்கும். ஆமாம், அது உள்ளே ஏதோ ஒரு பாலம் கட்டியிருக்காங்க, அது என்ன பாலம்னு தெரில.
பாம்பன் பாலம் பார்த்துவா.
கூட்டம் மற்ற டைம்லாம் கம்மியாக இருக்கும். தசரா டைமில் வேறு லெவலில் கூட்டம் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு போக போகிறது வந்து மணப்பாடு. அது இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது, ஆனால் இங்கே கேமராவில் தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து இந்த சைடு ஃபுல்லாகவே இதுலலாம் ஸ்டேஜ் போடுவாங்க. ஸ்டேஜ் போட்டு ப்ரோக்ராம்லாம் நடக்கும். அதோ இப்போ ஸ்டேஜ் பாரு ஆண்டனி, வெள்ளூர் முப்பத்தி மூணாவது ஆண்டு தசரா விழா வெள்ளூர் தெரியுதா ஆண்டனி?
ஆமா ஆமா,
இது இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்டேஜ் அப்படியே அவங்கவுங்க ஒரு ஒரு ஊர் போடுவாங்க. அதோ இந்த இடத்துல தான் நல்ல தண்ணி இருக்கும். அதில் ஒரு கிணறு இருக்கும் பாரு. கிணறு எங்கே?
காண காணல.
இதுக்கிட்ட தான் ஒரு கிணறு இருக்கும். அது வந்து அங்கே க என்னது கடலில் குளிச்சுட்டு இங்கே வந்து இந்த நல்ல தண்ணியில் குளிப்போம். அப்படி தான் ஒரு ஸ்டேஜ் இருக்கு பாருல, அம்பாள் தசரா குழு. இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடுவாங்க தசரா டைமில். ஃபுல்லாக லைனாக ஒரு ஒரு ப்ரோக்ராம் நடந்துகிட்டே இருக்கும்.
ஃபுல்லா
இது ஏதோ ஒருத்தர் மொத்தமாக வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வாங்கிடுவாங்க எல்லாருமே, இடம் வாங்கி தசராவுக்காக இதெல்லாம் வாங்குறது. ஃபுல்லாக ஒரு இது மாதிரி போட்டாங்க பாரு. இது வந்து இது ஒரு சிவன் கோவில்.
இது வந்து லா வாங்கினா லாபமா?
எது வாங்கின லாபமான்னு வாங்கின வேண்டியதான் கேட்கணும், என்கிட்ட கேட்க லூஸ் வேலை.
இது கேள்வி கேட்க சொன்னா
இது வந்து பாத்ரூமு. நாங்கள் வந்து எங்கள் ஊர் காரி கோயில் சைடு தங்குறது வந்து இந்த சைடில் தான்.
பாத்ரூம்லையா?
ஆஹா, இந்த சைடில் தான் தங்குவோம்.
இந்த சைடுல
ஆமாம், இதில் தங்குவோம். இது ஃபுல்லாக அந்த டைமில் ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க.
கிணறு தான் இருக்கு.
கொஞ்ச நாளில் இந்த கிணறு இல்லை, இதுலேயும் ஒரு கிணறு உண்டு, அந்த கிணறு அங்கே. இது வந்து சிவன் கோயில் வாசல்.
இதா
ஆமாம், சிவன் கோயில் தான் நினைக்கிறேன். இல்லை ஆமாம், ஏதோ இருக்குது,
ஆப்பா சிவன் கோயில் கீழே வேற ஒரு சாமியை கட்டி போட்டு
அது தெரியலையே. அப்புறம் இந்த சைடெலாம் ஃபுல்லாக இதில் தான் மாலைலாம் ஃபுல்லாக மாலை போட்டு விற்க ஆரம்பிச்சிருவாங்க தசராவுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, பத்து நாளைக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஓடணும்னு நினைக்கிறேன் கடை.
அவ்வளோ உடங்காடு.
நானும் எத்தனை வருஷம்னா இந்த கோவிலுக்கு ஒரு கரெக்டாக எட்டு வருஷம் மாலை போட்டிருக்கேன்.
என்ன விஷம் போடுவா?
ஃபஸ்ட்டு ஒரு எத்தனை வருஷம், அதான் ஒரு ஒரு வருஷம்.
ஆறு வருஷம் பொம்பளை வேலை.
ஆமாம், ஆறு வருஷம் லேடி கெட்டப்பு, அப்புறம் ரெண்டு வருஷம் போலீஸ் கெட்டப்பு, இந்த மாதிரி கெட்டப் போட்டிருக்கேன். அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே விட்டாச்சு சாமிகளை வெறுத்து. ஆமாம், உண்மையை சொல்கிறேன். என்ன ஆண்டனி?
அது உன்னோட அது உன்னோட கொழுப்பு. சாமிகளை வெறுப்பது என்ன இருந்தாலும் சாமினா எந்த சாமியுமே விடக்கூடாது.
அப்படியா, போய் பிடிச்சி வச்சுக்கா.
நான் பிடிச்சி வச்சுக்கிடுவேன்
இந்த இடத்துலலாம் ஏணிப்படி மிட்டாய் இந்த இடத்துல தான் ஒரு பெரிய கடை போடுவாங்க, இங்கே தான் வாங்குவோம். அப்புறம் தசரா இல்லை இல்லை இதில் எல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க.
உடங்காட்டுக்குள்ளையா.
அதுக்கப்புறம் தசரா வந்து அந்த மாலையை கலத்துற அன்னைக்கெல்லாம் பயங்கர பரப பரபர பர பரபரப்பாக இருக்கும். ஏன்னா போய் நான்வெஜ் சாப்பிட்றதுக்காக எல்லாருமே அது வரைக்கும் வர்றதெல்லாம் பயங்கரமாக இருப்போம்.
அப்ப அன்னைக்கு கவர்மெண்ட்டுக்கு அதிக வசூல் இருக்கும் அங்கு.
ஆமாம், கவர்மெண்ட்டுக்கும் பயங்கர வசூலாக இருக்கும். கவர்மெண்ட் ஷாப் வந்து வேறு லெவலில் ஓடும் அந்த டைமில்.
நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீ ரொம்ப கொஞ்சம் சத்தமாகவே பேசலாமா, இங்கே வரைக்கும் கேட்கும். என்ன ஆண்டனி? சரி, ஓகே ஆண்டனி. சரி, இதோட நம்ம குலசை முடிஞ்சு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ மணப்பாடு மணப்பாடு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
மணப்பாடு மணப்பாடு.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மணப்பாடை மீட் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து எங்கேருந்து எங்கே கிளம்ப போகிறோம்னா, குலசையை முடிச்சுட்டு மணப்பாடுக்கு நோக்கி கிளம்ப போகிறோம். இப்போ அதனால் சாப்பிட உட்காந்துருக்கோம். இப்போ ஒரு இடத்துல காட்டுக்குள்ளே எப்பமாவது எப்போ பார்த்தாலும் அப்படியே காட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றது தான் எங்களுக்கு வேலை. அதான் நான் இதான் நல்லாயிருக்கும் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றதோட இந்த மாதிரி மரத்தடியில் ஜாலியாக. இது பாருங்க, ஃபுல்லாக பனை மரம், ஃபுல்லாக பயணி பயணிக்கு கலசம் கட்டி விட்ருக்காங்க. சரி, அப்படியே சாப்பிட்டு கிளம்பலாமா அப்போ நம்ம? ஆண்டனி ஓப்பன் பண்ணு. ஆண்டனி, என்னது பிரியாணியில் ஒன்றும் கறியும் காணும்.
ஐம்பது ரூபாய்க்கு வரை அவ்வளோதான் இருக்கும்.
என்ன
ஐம்பது ரூபாய்க்கு அவ்வளோதான் இருக்கும்.
கணேசே, சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
அதே இது ஒரு பிள்ளை அங்கிள் அப்படின்னு சொன்ன அன்னைக்கு டென்ஷன் ஆயிருது தெரியல.
கணேசே நல்லா இருக்கியா?